எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ 12 ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மகம் முழு நட்சத்திரம், பூரம் முழு நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இதில் பிறந்தவங்க அனைவரும் சிம்ம ராசிக்குள்ளே வருவீங்கங்க. சிம்மம்னால என்னதுங்க? ஆளுமை. சிம்மம்னால என்னதுங்க? நிர்வாகம். சிம்மம்னால என்னதுங்க? எதிலும் கம்பீரம். இதுதான் தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமை, எதை வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகாரம், ஒரு ஆண்மைக்குரிய அத்தனை அமைப்புகளும் இந்த ராசிக்கு தான் உண்டு. அப்பேற்பட்ட இந்த சிம்மராசி நேயர்களுக்கு குரு பகவான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 9ஆம் இடமான அமைப்புகள்லேருந்து 10ஆம் இடத்துக்கு ரிஷப வீட்டுக்கு நகர்றாருங்க. 10இல் அமர்கின்ற அந்த குரு பகவான் ஒரு சில நல்ல பாவகங்களை பார்க்கிறார். 10ல் குரு வந்தால் உடனே பதவி இடராயிரும், வேலை போயிடும், தொழில் நட்டமாயிரும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவர் சில இடங்களை பார்க்கிறார். சில நல்ல இடங்களை பார்ப்பதன் மூலமாக நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார். அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் இப்போ சொல்கிற நன்மைகளை நம்ம ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 2, 8 ராகு கேதுக்கள் இருக்காங்க. 7ஆம் இடத்துலேருந்து சனி ராசியை பார்க்கிறார். அதனால் என்னால் நற்பலன்களை விவரித்து சொல்ல முடியாது. முதல்ல நற்பலன்கள் எங்கெல்லாம் உண்டு அப்படிங்கிறத சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வேலை கிடைக்கும் நண்பர்களே, தாராளமாக முயற்சியுங்கள். வேலை வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். யாரெல்லாம் சரியாக வேலை அமையல, இங்கே பாருங்க, இப்போ நான் உடனடியாக உங்களுக்கு பிடிச்ச வேலை அமைச்சிரும், ரொம்ப சூப்பரான வேலை அமைச்சிரும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் வேலை கிடைக்கும். ஒரு வருமானத்துக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஆக முயற்சிங்க. எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வருமானத்தோடு இருக்கலாம். இரண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்க இந்த காலகட்டம் ப்ரெஷரை அதிகப்படுத்தும், அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தையும் அதிகப்படுத்தும். ஆக வருமானத்தின் அளவும் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்து தான் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ, ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக சிம்மராசினியர்களுக்கு அப்படியே ஒரு அழுத்து நெருக்கடி பொருளாதாரத்தில், பணம் வரவே இல்லையாப்பா, என்னப்பா வறண்டு போயிடுச்சு நம்மளுடைய பர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடியில் இருந்திருப்பீங்க. இப்போ அப்படியே வந்து கொட்டிரும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் பர்ஸில் எடுத்து வைக்கிற அளவுக்கு வருமானத்தை இந்த காலகட்டம் கொடுக்கும். சரிங்களா? ஒரு நகர்வு, வருமான ஓட்டம் இருக்கும் நிச்சயமாக. ஆக வருமானம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் 2024 மேலிருந்து 25 மே வரையும் அமையப்போகின்றது. இந்த ஒரு வருடத்துக்கு குருவின் பெயர்ச்சியால் கையில் ஒரு பணப்புழக்கம், பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், கடந்த ஒரு ஓராண்டு காலகட்டமாகவே சிம்மராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படி ஒன்றும் சிறப்பு கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாமல் நீங்கள் பேசியோ இல்லை அவங்க ஏதாவது பேசியோ அதனால் அப்படியே குடும்பத்தில் பிரச்சனைகள் ஒரு இணக்கம் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருந்திருக்கும். இப்போ ஓஹோன்னு வந்துடுவீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு நல்ல காலமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் ஓவராக எதுவும் பண்ணாமல் இருந்துட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இயல்பாக இந்த வருடம் முழுக்க குருவின் தயவால் குடும்ப வாழ்க்கை நல்லாவே ஓடிடும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வீடு கட்டணும்னு நினச்சி முயற்சி செய்கிறவங்க தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் கையில் கொஞ்சம் காசு வச்சுட்டு முயற்சிங்க, அதிக அளவு கடனை ஏற்படுத்திடக்கூடாது, சரிங்களா? வீடு கட்ட முயற்சி செய்கின்ற நண்பர்கள் வீடு கட்டலாம், அல்லது ஏற்கனவே கட்டி பாதியில் விட்டுருக்கின்ற அந்த வீடுகளை ரீஒர்க் பண்ணுறவங்க பண்ணலாம். புதிதாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். இதற்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா குறிப்பாக படிப்பு அப்படியே ஒரு ரொம்ப டல்லாக இருந்திருப்பாங்க. அந்த படிப்பில் இருந்து வந்த மிக கடுமையான மந்தத்தன்மைகள் இந்த காலகட்டத்தில் குறைஞ்சி பிள்ளைகளுக்கு படிப்பில் ஒரு ஆர்வம் வரும். ஒரு சென்டம் எடுத்துருவாங்கன்னு நான் சொல்ல, 80-90 மார்க் எடுத்துகிட்டு இருந்தோம் 60க்கு வந்திருப்பான். இப்போ திரும்ப ஒரு 70 மார்க் எடுக்கிற நிலைமைக்கு முன்னேறிடுவான். ஆக படிப்பில் ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. உடல்நிலையில் மிக கடுமையான தொந்தரவுகளை சிம்மராசினியர்கள் அனுபவித்து கொண்டிருந்திருப்பீர்கள். இப்போ கம்ப்ளீட்டாக தீரலனாலும் ஓரளவு அது ரிக்கவர் ஆகி பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மீண்டு வருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக சிம்மராசினியர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் அமைகின்றது. ஆக இதெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம். சரி, வேற எங்கெங்க எங்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு? கடன் தொந்தரவு கட்டுக்குள்ளே வந்துடும், நோய் தொந்தரவு கட்டுக்குள்ளே வந்துடும். தேவையில்லாமல் கடந்த ஒரு 6 மாதமாக பார்த்தீங்கன்னா நிறைய எதிரிகளை சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. ஆமாம், சிம்மராசினியர்கள் தேவையில்லாமல் எதிரிகளை சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. அதில் பல எதிரிகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளவே சம்பாதிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களால் எதிரிகளை வெல்ல முடியாது. ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவுகள்லேருந்து உங்களை தற்காத்துக்கிற பலம் சிம்மராசினியர்களுக்கு இப்போ கிடைக்கும். அது பொருளாதார ரீதியான எதிரியாக இருக்கலாம், தொழில் ரீதியான எதிரியாக இருக்கலாம், குடும்ப ரீதியான எதிரியாக இருக்கலாம். ஏதோ ஒரு எதிரி சம்பாதிச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம். ஆக கல்யாண அமைப்புலாம் சிறப்பான முறையில் வந்துடும். குழந்தை பாக்கியமும் 5ஆம் அதிபதியே குருவாகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டை தொடர்பு கொள்கிறாருங்க. ஆக குழந்தை பாக்கியம் சிறப்புற அமைகின்ற அற்புதமான காலகட்டம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரு விஷயந்தான். வேலை, தொழில், பொருளாதாரம் எல்லாமே இயல்பாக நகரும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் பீக்கில் இருந்தது குறையும், நோய் பிரச்சனைகள் குறையும், எதிரி பிரச்சனைகள் குறையும், ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறையும், எல்லாமே குறையும். ஆனால் தீராது, சரிங்களா? இந்த இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போடணும். எஃபர்ட் போட்டிங்கன்னா அழகாக இன்னும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம், தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடைஞ்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாமுங்க, சரிங்களா? இதெல்லாம் நன்மை.
எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அதை கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, ஜென்ம ராசிக்கு 2, 8 அச்சில் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. 7ஆம் வீட்டில் அமர்ந்து சனி உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த அமைப்புகளில் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, 10ஆம் இடம்ங்கிறது குருவுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த இடம் கிடையாது. அந்த விதத்தில் நம்ம தொழில் ரீதியாக வேலை கிடைக்கும், சிறப்பான வேலை கிடையாது, வேலை கிடைக்கும், ஆனால் ப்ரெஷரில் தான் ஓட வேண்டியது இருக்கும். சரிங்களா? இரண்டாவதாக தொழில் பண்ணுவீங்க, தொழில் நல்லா நகரும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் முதலீடை உள்ளே வச்சிங்க, அதை பெருசாக மீட் எடுக்க முடியாமல் தொந்தரவாகும். சரிங்களா? அப்போ முதலீடு போடுங்க, 100 ரூபா போட வேண்டிய முதலீடு ஒரு 60 ரூபா முதலீடு போட்டு தொழிலை மட்டும் நகர்த்துங்க. பெரிய அளவில் அகலக்கால் வைக்கக்கூடாது தொழிலில், அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, உத்தியோகத்தில் பிறரை பற்றி நீங்கள் குறை கூறுறது அல்லது நீங்கள் உங்களை பிறர் குறை கூறும்படி நடந்துக்கிறது, இதில் இல்லாமல் கவனிச்சிருந்துக்கணும். ஏன் கூட வேலை செய்கிறவங்களே நம்மளை போட்டு கொடுக்க தயாராக இருப்பானுங்க, அதில் போய் சிக்கிருவீங்க. ஆக சிம்மராசி நேயர்கள் என்ன பண்ணுங்க, உடன் வேலை செய்பவர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2 குரு பார்க்கிறார், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறைப்பார். ஆனால் 7ல் இருக்கிற சனியும் 8ல் இருக்கிற ராகுவும் அதை அதிகப்படுத்திக்கிட்டேவும் இருப்பாங்க, இவர் குறைச்சிக்கிட்டேவும் இருப்பார். ஆக நம்மளுடைய புரிதல் இப்படி வந்துடணுங்க. சிம்மத்துக்கு 50% தீமை, 50% நன்மை. அந்த தீமையான இடங்கள்லேயே தான் நன்மை. குடும்பத்தில் பிரச்சனை வரும், ஆனால் இவருடைய அனுகிரகத்தினால கண்ட்ரோலில் இருக்கும், பிரிவினை ஆகாது. பொருளாதார ரீதியாக பிரச்சனை வரும், இவருடைய அனுகிரகத்தினால பெருசாக போய் சிக்க மாட்டீங்க, வெளில வர்றதுக்கான ஒரு பலம் கிடச்சிரும். அதாவது ராகு கேதுக்களினுடைய அமைப்பினால நோய் வரும், ஆனால் குருவின் தயவால் அந்த நோய் கண்ட்ரோலில் இருக்கும். எல்லா தீமைகளும் வரும். ஆக உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, குறிப்பாக குடும்ப ரீதியாகவும் சரி, அகலக்கால் வைக்கக்கூடாது. அதான் நம்ம கோட்பாடு. இதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதை நான் அடிக்கோடிட்டு தான் காட்ட முடியும். இங்கே பாருங்கள், குரு ரெண்டை பார்க்குறாரு, குடும்பம்லாம் பிரியாது, நான் தெனாவட்டா பேசுவேன், மனைவிட்டுனா போடான்ட்டு போயிடுவாங்க. அதில் கவனமாக இருந்துக்கிடணும். அந்த அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் இதிலெல்லாம் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து இருக்கிறது முதல் தர பரிகாரம். இரண்டாவது, பைரவ பெருமானை வழிபடுவது அடுத்த கட்ட பரிகாரம். தெய்வ வழிபாடுகளில் பைரவ பெருமான் வழிபாடும், இப்போ நான் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னனோ அந்த இடங்கள்லாம் அகலக்கால் வைக்காமல் நிதானிச்சு இருக்கிறதும் ஒரு தலை சிறந்த பரிகாரமாக அமையும். சரிங்களா? சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் 50% நன்மை, 50% தீமை, அப்படி தான் இருக்குங்க ஐயா. சரிங்களா? கொஞ்சம் பார்த்து நிதானித்து நகர்ந்துக்கிறது நல்லது. ஒரு பெரிய சிறப்பான காலகட்டம் இது அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த அமைப்பின்படி நம்ம மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.